யார் மனதையும் புண்படுத்தும் நோக்கத்தில் செய்யப்பட்ட வீடியோ இல்லை நண்பர்களே. வீடியோக்கு ஒரு லைக், கமெண்ட் போட்டு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே.
உனக்கு என்ன ரொம்ப பிடிக்குமா?
உன்னை எனக்கு எவ்வளவு பிடிக்கும்னு உன் கூட வாழ்ந்து காட்டணும்னு ஆசைப்படுறேன்.
இந்த காரி மூஞ்ச கதையெல்லாம் ஒரு காவிய கதை மாதிரி இங்க வந்து சொல்லி எங்க டைமை வேஸ்ட் பண்ணுகிற.
விஜய் தேவரகொண்டா போய் ராஷ்மிகா மந்தானாவை கல்யாணம் பண்ண போறாரு.
இப்போ நீங்க தூங்கி ஏஞ்சிக்கிறீங்க, ஏஞ்சதுமே ஒரு பையனா மாறிட்டீங்க, என்னெல்லாம் பண்ணுவீங்க?
சாம்பார் ஆப்பு எனக்கு.
I think you already know the answer, but then yeah, probably masturbate. <laughs> Probably masturbate.
என்னடி சொல்ற? நீ என்ன சொல்ற? என்னடி சொல்ற?
கண்ணே உன் காலடி மண்ணை திருநீரு போலே நான் அள்ளி பூசிடுவேனே.
வாழ்க்கையில நீ நல்லா இருக்கணும்னா நீ செய்யற வேலையை லவ் பண்ணி எப்படி மேல ஏறணும் பாரு. அதை விட்டு வேலை செய்யற இடத்துல லவ் பண்ணி அவ மேல எப்படி ஏறணும்னு பாக்காத.
நிலம் யாவும் அழகே உன் சாட்சி நான் வந்து
என்ன எங்க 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 இருக்கு மூஞ்சி?
நீரிலா.
இல்ல ஏ குலகார பையன் அவனே, உன்னைய பத்தி நான் கூட என்னென்னமோ நினைச்சுக்கிருந்தேன், நீ இடம் சீப்பாளா இருந்திருக்க.
சாமந்தி பூவா?
நீங்க தானே பண்ணிய சாமத்துல வாரே சாமந்தி பூ தாரேன்னு சொன்னபடி வந்துட்டிய. ஆனா சாமந்தி பூவை தான் காணோம். ஏன் கிடைக்கலையா?
இது என்ன பூன்னு கேளுங்களேன். என்ன பூ? ஜோக்குங்க, சிச்சின்னு வாங்கிக்கோங்க.
உன் ஜாமான் மேலும் மேலும் வளர்ந்து வளர்ந்து நீரோடி உன் ஜாமான் வாழட்டு.
எவனுக்காவது நெஞ்சில தைரியம் இருந்தா இதுல கை வைக்கலாம். வெச்சவன் தலைய சீவி இதுலயே கடத்தி மாலைய போட்டுறேன்.
போடா டேய், வீட்டுல ஏதாவது வேலை இருந்தா போய் பாடுறா.
டெய்லி இப்போ கோயிலுக்கு போகிறதெல்லாம் இவரை வச்சு தான் எல்லாமே நான் பண்ணிட்டு இருக்கிறேன். இவரு
இந்த கலிகாலத்துல அந்த மாதிரி மனுஷன் இருக்கிறதுனால தான் இன்னும் மழை பெய்யுது.
மெதுவா தந்தி அடிச்சானே ஓ மச்சானே, எதையோ சொல்ல துடிச்சா.
இவகிட்ட அப்படி என்ன இருக்குதுன்னு ஆவுன்னு நீ பில்டப் பண்ண, எனக்கு ஒன்னும் பெருசா தெரியல.
கை வச்சானே.
இல்லாடி நீ அடடா கொஞ்சம் நில்லு என்னான்னு.
புண்டை என்ன லந்து கொடுத்துட்டு இருக்கியா?
பிறவி ஏழும் எடுத்தால் கூட
மச்சான், நாங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்க போறோம்.
டேய், ஊரு தப்பா பேசுண்டா.
அவ்வளவு வெறி மாப்பிளைக்கு
எல்லாம் உங்களுக்காக தான்.
இது சோறு, இப்ப லெமன் சோறு.
காமெடி காமெடி அப்படி போடு காமெடி.
இப்ப புளிச்சோறு.
இது ஆட்டோ பின்னாடி எழுதிட்டு உன் நீயே.
இப்ப நான் தான்டா ஊரோட டாப்ல இருக்கிறேன். மத்த எல்லாவனுமே எனக்கு கீழே தான்.
அவன் அப்படியே மச்சான், யாரா இவனுங்க, எங்கிருந்துடா வந்துக்கிறானுங்க?
ஃபஸ்ட்டு சீட் பெல்ட்டை ஒழுங்காக போட்டு அப்புறமா பாடுவேன். இது என் கார், என்னோட சீட் பெல்ட். நான் இப்படி போடுவேன், இல்லை இப்படி கழட்டி விடுவேன், இல்லை இப்படி போடுவேன்.
எளவு கர்மாந்திரம்னு ஒன்றும் புரியல. ஐயோ, ஒரு பைத்தியக்கார பைலட் அந்த நாடு மக்களும் மாட்டிக்கிட்டு படுற பாடு.
இல்லை இதை கழட்டி கூட தூக்கி வீசுவேன். உனக்கு என்ன பிரச்சனை? நீ வாங்கி தந்தியா? நான் வாங்கினேன், நான் கஷ்டப்பட்டு வாங்கினேன்.
என் பாட்டு என் பாட்டு
உன் பாட்டு.
இதுதான் கூழாங்கல்லு, இது ஆறு, ரெண்டுத்தையும் சேர்த்தா கூழாங்கல்லு ஆறு.
டேய், மென்டல் ஹாஸ்பிடலுக்கு ஃபோன் பண்றா.
பிரியங்கா ரொம்ப ரொம்ப நன்றி. ரொம்ப நல்லா கியூட்டா எல்லாருக்கும் முத்தம் கொடுக்குறீங்க, கட்டி பிடிக்கிறீங்க. அதனால சார் வந்து கட்டி பிடிங்க நான் கேட்கல, வேண்டாம் தப்பா போயிடும். இருந்தாலும் நீங்க வந்து ஓடி வரீங்க, வேண்டாம் வேண்டாம் Priyanka.
What bro, it's very wrong bro, it's very
Please please. Thank you thank you
thank you. We love you Sarath sir.
பயப்பிடிச்சிட்டான். எல்லாம் டெக்னாலஜி.
உரலை எடுத்து உள்ளங்கையில் வைக்கவும். வச்சாச்சு. படி தேடி கண்டுபிடித்த மூட்டை பூச்சியை உரலுக்குள் போடவும். போட்டாச்சு. எங்க ஓட்ட மாதிரி படி. பின்பு உலக்கையால் குத்தவும்.
உலக்க எடுத்து இப்படி டொக்கு டொக்கு டொக்குன்னு குத்தணும். படி. சாகவில்லை என்றால் சாகும் வரை மாங்கு மாங்கு என்று குத்தவும். மாங்கு மாங்கனா இப்படிதான் நங்க நக்கடி நங்க நக்கடி நங்க நக்கடி நங்க நக்கடின்னு சுலபமா கொள்றது.
சரியான மலுமட்ட தாயலி. இந்த கிரிஞ்சுனாலே என்னன்னு தெரியாது அவனுக்கு. கிரிஞ்சுன்னு என்னன்னே தெரியாம கிரிஞ்சு பண்ணிட்டு இருப்பான்.
சின்ன சேனலு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க.